Sharan Garden புதிய ஒரு வீடியோவில் எல்லாருக்கும் வணக்கம். நான் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு, கொஞ்சம் பிஸியாக இருந்தனால வீடியோ எடுக்கலை. இனி தொடர்ந்து நான் வீடியோ போடுவேன், நீங்கள் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணணும்னு கேட்டுட்டு நம்ம இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இன்றைக்கி zz plant வளர்க்குறதுல கவனிக்க வேண்டிய சில சின்ன சின்ன குறிப்புகள் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த zz plant வந்து ரொம்ப அழகாக இருக்குல்ல, இது ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கிற பிளான்ட். உங்களுக்கும் இது மாதிரி ரொம்ப ஹெல்த்தியாக வளரும். இந்த zz plant வந்து ஒரு ரெண்டு சின்ன இலையிலேருந்து கூட நம்ம புதிய செடியை உருவாக்க முடியும். இது வந்து க்ரீன் ஜிசி. காமனாக காமனாக எல்லா வீடுகள்லையும் அதிகமாக வச்சுருக்கிறது இந்த க்ரீன் ஜிசி. இது வந்து பிளாக் ஜிசி. இது வந்து மினியேச்சர். இது ரொம்ப ஹைட்டாக வளராது, இலைகள் வந்து ரொம்ப அடர்த்தியாக குட்டையாக தான் இருக்கும் செடி. இந்த மூணு வெரைட்டி தான் என்னோட கலெக்ஷனில் இருக்குது. இந்த zz plant வந்து ரொம்ப ஈஸியாக வளரக்கூடிய பிளான்ட். ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் திணறும், ஈஸியாக ரொம்ப ஸ்லோவாக இருக்கும் க்ரோத்து. அப்புறம் இந்த அட்மாஸ்பியர் எல்லாம் செட் ஆகி வர்றப்போ ஒரு ஒன் இயர்லாம் தாண்டி வர்றப்போ இந்த செடி வந்து வளர்ச்சி வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும், ஈஸியாக வளரும். அதுக்கப்புறம் முதல்ல ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் வளரும், ரொம்ப ஸ்லோவாக வளரும். அது மாதிரி இந்த செடியை வளர்க்குறதுக்கு எனக்கு டைமே இல்லை அப்படிப்பட்டவங்க கூட இந்த செடியை வளர்க்கலாம். ஒரு டெய்லி தண்ணி கொடுக்கணும், வாரத்துக்கு ஒரு தடவை உரம் கொடுக்கணும், பூச்சி தாக்குதல் இருக்குதா அப்படின்னு பார்க்கணும், எதுவுமே இல்லை. நம்ம வெளியே போகிறோம், ஒரு வாரம் வீட்டில் இருக்க மாட்டோம் அப்படின்னா கூட இந்த செடியை வந்து யார்கிட்டையும் நம்ம பாதுகாக்கிறதுக்காக யாருக்கிட்டையும் ஹெல்ப் கேட்க வேண்டாம். இந்த செடியை சர்வை சர்வே ஆகிடும், எதுவுமே நம்ம பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. அப்புறம் இந்த க்ரீன் சிசி வந்து ஒரு ஆர்டிஃபிஷியல் பிளான்ட் மாதிரியே இருக்கும். இதை இன்டோரில் வச்சாச்சுன்னா யாருமே இதை நார்மல் லைவ் பிளான்ட்னு சொல்லவே மாட்டாங்க, ஆர்டிஃபிஷியல் பிளான்ட் மாதிரியே இருக்கும். நம்ம வீட்டில் விசேஷங்கள் ஏதாவது வந்துச்சுன்னா இந்த அலங்கார தொட்டிகளில் இந்த செடியை எடுத்து வச்சு நம்ம வீட்டுக்கு வந்து டெக்கரேஷனாக யூஸ் டெக்கரேஷனுக்கு யூஸ் பண்ணலாம். அப்புறமா இந்த செடிக்கு நம்ம என்ன மண் கலவை கொடுக்கணும்னு பார்த்தோம்னா, நடுறப்போ ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மணல், ஆற்று மணல் இருக்குல்ல, ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆற்று மணல், கொஞ்சமாக கார்டன் சாயில், ஒரு கைப்பிடி அளவு தொழு உரம், இது மட்டுமே யூஸ் பண்ணால் போதும். அதிகமாக இந்த தொடியில் தொட்டியில் வந்து தண்ணி தேங்காமல் பார்த்துக்கணும். தண்ணி நிற்கவே கூடாது. தண்ணி இப்போ நம்ம ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை தண்ணி கொடுத்தா போதும். அது மாதிரி இதில் நிறைய கிளைகள் வர்றதுக்கு வரணும்னா நம்ம அடிக்கடி லிக்விட் ஃபர்டிலைசர் கொடுக்கறது நல்லது. அதிகம் தண்ணி தேவைப்படாத செடினாலும் ஒரு நாள் தண்ணி ஒரு தடவை தண்ணி கொடுக்குறக்கு கொடுக்கலாம். அடுத்த தடவை லிக்விட் ஃபர்ஸ்ட் ஃபர்டிலைசர், அடுத்த தடவை தண்ணி, அடுத்த அதுக்கு அடுத்த தடவை லிக்விட் ஃபர்டிலைசர், இப்படி மாற்றி மாற்றி கொடுக்குறப்போ நிறைய கிளைகள் வந்து வந்து செடி வந்து நல்லா புஷ்ஷியாக வளரும். என்கிட்ட சின்ன கன்றுகள் இருக்குது. தேவை தேவைப்பட்டோன்னா என்னோடய நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் என்ன காண்டாக்ட் பண்ணுங்கள். இவ்வளோதாங்க இன்னைக்குள்ள வீடியோ. இனி அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் ஹாப்பி கார்டனிங். Bye friends.